ஹாய், பணம் எங்கே இருக்குது? பணம் நம்மளோட உழைப்பில் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஐடியா பண்ணுறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ பணம் கிடைக்கும். அறிவு எங்கே இருக்குது? அறிவு எங்கே இருக்குன்னு என்னோடய பள்ளியில் நான் படித்த ஒரு ஆசிரியர் வந்து ஒன்று சொன்னது இப்போ எனக்கு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அறிவு வந்து தெருவில் கொட்டி கிடக்குதுடா, அதை பொறுக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை, அதுக்கு பேர் தான்டா பொது அறிவு அப்படிம்பார். ஸோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு உழைக்கிற மாதிரி தெருவில் போகிறப்ப நமக்கு எங்கெங்கெல்லாம் நம்ம அடி வாங்குறோமோ அதுதான் நம்மளோட அறிவு. நல்லா அடி வாங்கினா அதுக்கு பேர் பொது அறிவு. ஸோ அறிவு இப்படி தான் வந்து கிடைக்குது. நம்ம போய் அறிவு போய் தேடுறதுக்கு போய் நிறைய ஸ்பீச் கேட்கணும், நிறைய புக்கை படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அறிவு சார்ந்த ஒரு விஷயமா இருந்தாலும், டெய்லி நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல நம்ம பண்ணுற தப்பை நம்ம எப்போ திருத்திக்கணும், மற்றவன் என்ன பண்ணுறான், அவன் பண்ணுற தப்புனால அவன் என்ன அனுபவிக்கிறான் அப்படின்னு இதையெல்லாம் பார்த்து கற்றுக்கிறதுக்கு பேர் தான் பொது அறிவு. பொது அறிவுன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவுங்கிறது வேறு, பொது அறிவுங்கிறது வேறு. பொது அறிவு அப்படிங்கிறது எல்லாருக்குமான ஒரு விஷயந்தான், காமன் சென்ஸ், புரியுதுங்களா? நம்ம ஆப்போசிட்டில் போகக்கூடிய போகிறப்ப எதிர வரக்கூடிய வண்டியை விட தள்ளி நம்ம போகிறது அப்படிங்கிறது ஒரு காமன் சென்ஸ் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அதனால தான் வந்து அது பேர் பொது அறிவுன்னு பரி. அந்த அறிவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சேம் தான். இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த அறிவுங்கிறது சேம் தான். அது தெருவில் கொட்டி கிடக்கிறப்ப நம்ம அதை வந்து பொறுக்கிறதுக்கு தயாராக இல்லை. எங்கேயாவது ஒரு பக்கம் செமத்தி அடி வாங்கினதுக்கப்புறம் அந்த அறிவு நமக்கு வர ஆரம்பிச்சிருது. ஒரு இடத்துல போய் தொடர்ந்து ஒருத்தனை தவறாக பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் பலார்னு அரைஞ்சிட்டான்னா யாருக்கிட்டையுமே வந்து நம்ம தப்பாக பேச மாட்டோம் இல்லையா? ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்து அந்த பணம் திரும்பி வர்றதுக்கு நாயாக அலைஞ்சோம்னா கடன் கொடுக்குறத உடனே நிறுத்திடுவோம். ஸோ இந்த மாதிரி அறிவு நிறைய இடத்துல வந்து அடி வாங்குறதுனால மட்டும் வர்றதுக்கு பேர் தான் பொது அறிவு. ஸோ இந்த அறிவை பொறுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? நான் இப்போ போகும் இடத்துல எல்லாம் எங் நிறைய இடத்துல அடி வாங்கி அடி வாங்கி அறிவு அறிவுகளை வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிற பசி வந்து என்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட அந்த பசி இருந்துன்னா நீங்கள் அப்படியே பல பல பலன்னு வைரம் போல் மின்னுன ஒரு காமன் சென்ஸான ஆளாக மாறிடுவீங்க. நீங்கள் மாறுறதுக்கு தயாராக? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.